Welcome to Murugesh Real Estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா குடிமங்கலம் 4 ரோடு ஜங்ஷன் ஏரியாவில் ஒரு 50 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. 50 சென்ட்டும் சேர்ந்து 50 லட்சம் கேட்குறாங்க. சூப்பரான லேண்டுங்க. குடிமங்கலம் 4 ரோட்லேருந்து கரெக்டாக இந்த லேண்டுக்கு 2 கிலோமீட்டர் வருங்க. பெதப்பம்பட்டி ரோட்டில் மெயின் ரோட்லேருந்து ரெண்டாவது பூமிங்க. உங்களுக்கு மெயின் ரோடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து 2.5 கோடி 3 கோடி சொல்கிறாங்க. இது வந்து ரெண்டாவது பூமிங்க. 50 சென்ட் 50 லட்சம் ரூபாய்ங்க. சூப்பர் பூமிங்க. சமசதுரமாக வருங்க. இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபேக்ட்ரி குடோன் கட்டுறதுங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எல்லாருக்குமே வந்து சூட்டபிள் ஆகுங்க. இந்த லேண்ட்லேருந்து பார்த்திங்கன்னா ஜங்ஷன் 2 கிலோமீட்டர் வருங்க. இந்த லேண்டு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக ஃபேக்ட்ரி இதெல்லாம் வந்து கட்டிகிட்டு இருக்கிறாங்க. சூப்பரான லேண்டுங்க. மண்டபம், ஃபேக்ட்ரி இதெல்லாமே வந்து இந்த லேண்டுக்கு நியரஸ்ட்டாக கட்டுறாங்க. ரோடு அக்சஸ் வந்து இந்த லேண்டுக்கு நல்லா இருக்குங்க. சூப்பர் லேண்டுங்க. இதில் ஆரம்பித்து அந்த தென்னந்தோப்பு முடிகிற வரைக்கும் வருங்க. ஸ்கொயராக வரும், கிழக்கு பார்த்த மாதிரி. ஒரே மட்டமான பூமி, மேடு அந்த மாதிரிக்கெல்லாம் இல்லைங்க. வரும் மெயின் ரோடு வருங்க. வண்டி போகிறது வந்து மெயின் ரோடுங்க. பேப்பர்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக இருக்குங்க. லீகல் படி டாக்குமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக இருக்குதுங்க. பூமி வந்து வாஸ்து முறைப்படி இருக்குதுங்க. ஸ்கொயராக வருங்க. செம்மண் பூமி. இது ரேட்டு வந்து ஒரு சென்ட் வந்து 1 லட்சம்ங்க. மொத்தம் 50 சென்ட் இருக்குது. 50 சென்ட்டுக்கு 50 லட்சம் சொல்கிறாங்க. இந்த மாதிரி மெயின் ரோட்டுக்கு பக்கமாக லேண்டு வாங்குற மாதிரி இருந்தால் இந்த லேண்டு வாங்கலாமுங்க. சூப்பரான லேண்டுங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்க்க வர மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். இந்த லேண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சிலேருந்து வந்தீங்கன்னா குடிமங்கலம் ரோட்டில் வந்தீங்கன்னா பார்த்துக்கலாமுங்க. அல்லது செஞ்சேரி மலையிலேருந்து வந்தீங்கன்னா பெதப்பம்பட்டி ரோட்டில் வரணுங்க. பெதப்பம்பட்டி வந்து இந்த லேண்டு வந்து வந்தீங்கன்னா பார்த்துக்கலாமுங்க. நல்ல லேண்டுங்க. இந்த லேண்டு பார்க்குற மாதிரி இருந்தால் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.